வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே சிக்ஸ்டி ஃபைவ். நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா வந்து நட் ஜூஸ் தாங்க குடிச்சேன். அந்த நட் ஜூஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டுப்பழம், அதுக்கப்புறம் வந்து சியா சீட் எல்லாமே ஊற வச்சு தாங்க குடிச்சேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வாழை வாட்டர்மெலன் எடுத்துக்கிட்டே நம்ம பழங்கள் சாப்பிட்றனால ஒரு பெரிய நன்மை வந்து இருக்குங்க. அது வீடியோ கடைசியில் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் மத்தியானத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நிறைய சாம்பார் ஊற்றி சாப்பிட்டேங்க. அந்த சாம்பாரில் பார்த்தீங்கன்னா சொரக்காய் இன்றைக்கி போட்டு பட்டினேன். ஸோ சொரக்காய் சாம்பார் நிறைய ஊற்றிட்டு எப்பயும் போல் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பிக்கங்காய் கூட்டு, வெண்டைக்காய் கூட்டு தாங்க வச்சு சாப்பிட்டேன். ஸோ நல்லா ஃபில் ஃபில்லிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சப்போட்டா நல்லா உரிச்சு வச்சு இந்த மாதிரி கிண்ணத்தில் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து திராட்சை இருக்குது பார்த்தீங்கன்னா அதையும் மஞ்சள் தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுட்டேங்க. ஸோ பழங்கள் சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன நன்மை அப்படின்னா வந்து நம்ம பழங்கள் சாப்பிட சாப்பிட வந்து நம்மளை பார்த்து வந்து பிள்ளைங்களும் வந்து அதை சாப்பிட பழகுவாங்க. நம்ம பிள்ளைங்களை போட்டு திணிக்கணும்னு தேவையில்லை. நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல உணவை எடுக்க ஆரம்பிச்சாலே பிள்ளைங்களும் அதே பார்த்து சாப்பிட பழகுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் அது செமையாக ஒர்க் அவுட் ஆச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குங்க. வாழ்க வளத்துடன்.